இரண்டாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டுக்குள் திடக்கழிவுகளை சாலை கட்டுமானத்துக்கு பயன்படுத்தும் பணி தொடங்கும் என மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி கூறியுள்ளார். தில்லியில் வர்த்தக கூட்டமைப்பு ஏற்பாடு செய்த கூட்டத்தில் அவர் பேசியதாவது எந்த பொருளும் வீணாகக் கூடாது. எந்த நபரும் வீண் போகக்கூடாது. நவீன தொழில்நுட்பம் மற்றும் தலைமைப்பண்பின் கொள்கையை பயன்படுத்தி கழிவுகளை செல்வமாக மாற்றலாம். இரண்டாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டு இறுதிக்குள் எந்த கழிவாக இருந்தாலும், அது திடக்கழிவாக இருந்தாலும் அதனை சாலை அமைக்க பயன்படுத்தப் போகிறோம். தில்லியில் மலை போல் அத்தகைய கழிவுகள் குவிந்து கிடக்கின்றன. பார்ப்பதற்கு அழகாக இல்லை. எண்பது லட்சம் டன் கழிவை பிரித்து அதனை சாலை கட்டுமானத்துக்கு பயன்படுத்தி இருக்கிறோம். பெட்ரோலில் எத்தனால் கலப்பு என்பது முக்கியமாகும். இரண்டாயிரத்து பதினான்கு இல் உலகில் ஏழாவது மிகப்பெரிய ஆட்டோ மொபைல் தொழில்துறை நாடாக இந்தியா இருந்தது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஜப்பானை முந்தி மூன்றாவது பெரிய நாடாக உள்ளோம். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் உலகின் மிகப்பெரிய ஆட்டோ மொபைல் தொழில்துறை கொண்ட நாடாக இருப்போம். தற்போது எரிபொருளுக்கு மாற்றாக பயோ எரிபொருள், மின்சார வாகனங்கள், ethanol, methanol, bio diesel, L N G மற்றும் ஹைட்ரஜன் ஆகியவற்றை பயன்படுத்துவது குறித்து தொழில்நுட்பம் மற்றும் ஆராய்ச்சி மூலம் வழியை கண்டுபிடித்து வருகிறோம். உலகில் உள்ள அனைத்து பிராண்ட் ஆட்டோ மொபைல் மையமாக இந்தியா மாறும். இவ்வாறு நிதின் கட்கரி பேசினார்.